உலகத்திலே அழகு படைத்தவள்.
ஆமா, அவளுக்கும் அப்புறம் அதாவது சிவபெருமானுக்கும் பத்து தலை, நமக்கும் பத்து தலை.
ஆமா.
ஆமா, நம்ம காலை ஒரு நாளாவது அவ தொடணும் அந்த எண்ணத்தோடு
நம்மள மதிக்க மாட்டேங்கிறாள. கழுவ வைக்கணும், பிடிக்கணும். பகவான் படியிழக்க சென்றார்.
அது அவர் வருவதற்கு முன்பாக
பிரம்மன் அகரம் வருகின்றார்.
ஆமா.
அந்த பெண்ணானவளுக்கு, அந்த காலத்தில் உள்ள பெண்களுக்கு கணவனுடைய முகத்துல நேரம் முழிக்க மாட்டான்.
அந்த காலம் இல்லைன்னா இந்த காலமும் அப்படிப்பட்ட பெண்கள் இருக்கத்தான் செய்யறாங்க.
ஆமா,
இன்னைக்கு நான் வீட்டை விட்டு முந்தா நாள் வரும்போது தலை கவிழ்ந்து தான் வந்தேனே தவிர தலை நிமிர்ந்து நான் வரல.
ஆமா.
இன்னைக்கு வீட்டில் இருக்கும்போது தலை கவிழ்ந்து தான் இருப்பேன்.
ஏன்?
சில கல்யாண வீட்டில எல்லாம் பெண்ணுக்கு எப்படி வெட்கப்படணும்னு சொல்லி என்ன கூட்டிட்டு போய் கிளாஸ் எடுக்க சொல்லுவாங்க.
ஆமா, உங்களை.
வீட்டில் இருக்கும்போது அப்படி பய பக்தியோடு இருப்பேனே.
கவர்ந்து கிடக்கணும்னா
இல்ல, கணவனுடைய முகத்தில் நான் முழிக்க மாட்டேன்.
அப்போ
கணவன் பாதத்தை கழுகிய தண்ணீரை தீர்த்தம் என்று குடிப்பேன்.
யாரு
ஆமா, பாட்டுக்கு வர இடத்துல கூட பாட்டில் அடைச்சு கொண்டு வந்துருவான்.
அவன் எங்கேயும் சாணியெல்லாம் சவட்டிட்டு வந்திருப்பான்.
என் மூணு நாளா நான் குடிச்சிட்டு இருக்கேனே.
அதுதானே
ஆமா, அந்த தண்ணி தான் இனியும் கொஞ்சோல தான் இருக்கு.
அதுதான் ஒரு சின்ன சுமல் வருதுன்னு பார்த்தேன்.
சும்மாலெல்லாம் வராது போ.
கழுவுற தண்ணி தானே, காலை கழுவுற தண்ணி தானே.
ஆமா, ஏ அதாவது பெண்களாக இருந்தால் கணவனுக்கு கட்டுப்பட்டவளாக வாழ வேண்டும்.
சரி, வாங்கதை விடு. ஆனால் பார்வதி பிரம்மதேவனுக்கு பாத பூஜை செய்கிறாள் சிவன் என்று நினைத்து.
ஆமா,
ஆமா.
பிரம்மதேவன் பாத பூஜையை வாங்கிட்டு போயிட்டாரு.
கிளம்பிட்டாரு. பரமசிவன் வருகின்றார்.
பிரம்மன் பரமசிவன் நிற்கிறாரு, இங்க பாத பூஜை செய்ய ஆள் இல்லை.
ஆள் இல்லை. ஏன்னா பார்வதி நினைக்கிற நம்ம தான் பாத பூஜை முடிச்சிட்டோமே, சும்மா சும்மா கழுவிட்டு இருக்கிறதுக்கு நமக்கு என்ன வேற வேலை வெட்டி இல்லாமலா இருக்கிறோம்.
நம்ம ஒரு ரவுண்டு அது இது முடிஞ்சாச்ச. பார்க்கிற போது பகவான் பார்வதி கூப்பிட்டு, பார்வதி என்ன நடந்திருக்கிறது?
சுவாமி பகவானே, இப்ப தானே உங்களை நான் கால் கழுவி விட்டேன்.
ஒரே ஈரமா இருக்கு. எது?
ஆ,
படியிழந்து விட்டு இப்போதுதான் வருகிறேன்.
அப்படியா?
ஆமா,
அப்படி என்று சொன்னால்
அவள் கலக்கமானாள் பார்வதி.
ஆமா.
பரமசிவன் யோசித்து பார்க்கிற போது
ஏறிட்டு பார்க்கக்கூடிய சமயத்தில் பிரம்மன் போய் கொண்டிருக்கின்றார்.
பார்வதி ஒரே சண்டை. ஐயா, உங்களுக்கும் பத்து தலை,
ஆமா, பிரம்மனுக்கும் பத்து தலை,
எந்த தலைன்னு எனக்கு தெரியல.
ரெண்டு பேருக்கும் பத்து தலை இருக்கிறனால தானே நான் இப்படி தெரியாம கழுவிட்டேன்.
இடிவிழுவும் அடுத்தவன் பொண்டாட்டினே பார்க்காம வந்துட்டார் ஐயா
அதனால ஒன்னில் உங்களுக்கு பத்து தலை இருக்கணும், இல்லைன்னா பிரம்மதேவனுக்கு பத்து தலை இருக்க வேண்டும்.
என்ற போது பகவான்
இல்லைன்னா நான் போறேன் என் அண்ணன் வீட்டுக்கு.
சும்மா இரு பார்வதி, பூதம் எடுத்ததுக்கு முடிச்சுக்க அண்ணன் வீட்டுக்கு போறேன், நொன்ன வீட்டுக்கு போறேன்.
ஆ,
ஆமா, அண்ணன் வீட்டுல நாலு நாள் கழிச்சு தருவான்.
அம்மா அப்பா அம்மா அப்பா அண்ணன் இருக்கிற வரைக்கும் ஒரு பெண்ணானவள் எப்பவும் திறந்த மடம் மாதிரி போகலாம்.
அது முதல்
அதற்கு தான் தாயினர்கள் வீடு.
அஞ்சாறு நாளைக்கு அப்படி இருக்கும்.
ஆமா, இந்த காலம் மைனியார்னு ஒருத்தி வந்துட்டானா அவ்வளவுதான், குடும்பத்தையே பிரிச்சிருவா.
அதுக்கப்புறம் சொல்லுவான், ஏன் ஒரு நாளைக்கு நல்லா இருக்கும், அவியல் குண்டெல்லாம் வச்சு நிறைய இறைச்சியெல்லாம் இடத்துல சாப்பாடு போடுவான்.
ஆ,
ஆமா.
அடுத்த நாள் ஏன் உன் வீட்டுக்காரன் வீட்டில் இல்லையோ இங்கே வந்து கிடக்கா.
அதானே மெல்ல தொடங்குவா.
ஆமா,
இல்லைன்னா மாப்பிள்ளைகிட்ட தொடங்குவா. நேருங்க என்ன தொங்கச்சி வந்தவ போக மாட்டாளோ?
இன்னைக்கு கறி வச்சாட்டான் டீ, இன்னைக்கு மூன்றைக்கு ஒரு பஸ் உண்டு, அதை ஏற்றி விட்டுருட்டியோல வடகுளத்தில் போய் உளுந்து கிடக்கட்டு.
ஆ, சரி சரி.
ஆனால் பிரம்மன் தலையை அறுப்பதற்காக ஆண்டவன் சுண்டு விரல் கொண்டு அந்த ஒரு தலையை கொய்து அந்த பிரம்மலோகத்தில் வைத்து எடுத்து விடுகிறார்.
ஆமா.
அதனால்தான் பிரம்மனை சுட்ட சுடுகளத்தில் ஒரு பிறவி இந்த சுடலைக்கு.
அப்படி.
ஆனால் அன்று முதல் பிரம்மனை கூப்பிட்டு, பிரம்மதேவா, படைக்கு தொழில் மட்டும் உன்னது, என்னை தவிர இந்த மண்ணுலகத்தில் வாழக்கூடிய மக்கள் பிரம்மதேவனுக்கு ஒரு ஆலயம் அமைக்க மாட்டார்கள்.
ஆமா. என்ன? ஆமா. அப்படி
சரி,
ஆலயம்
அமைக்க மாட்டார்கள்.
அமைக்க
ஆதிசக்தி பார்வதி என்றைக்கு நீ மனதோடு ஆசைப்பட்டாயோ உனக்கு ஆலயம் என்பது இல்லை.
அதானே
பிரம்மதேவனுக்கு இன்னைக்கு எந்த இடங்கள்லயும் ஆலயம் கிடையாது.
கிடையாது கிடையாது கிடையாது.
இருக்குது, இருக்கவே இருக்காது.
ஆ
படைக்கு தொழில் மட்டும் உன்னுடையது
ஆமா, உன் வேலையை மட்டும்தான் நீ பார்க்கணும்.
என்ற போது ஆண்டவன் மாடன்மார்களுக்காக அப்பா பூஜை போதுமா, இன்னும் கனியம் வேணுமா?
சுவாமி ஆமா.
கனியன் வந்து எப்படி பூஜை போட்டு கொடுக்கிறார்கள்?
அப்படியானால் நாங்கள் இருபத்தொரு மாடன்மார்கள்
சரி,
ஆமா.
இருபத்தொரு வாழையில் எண்ணி போடடா,
இருபத்தோரு வாழையில எண்ணி போட
போடடா.
என் ஓர் இலைக்கு மூன்று பழம் தன்னை வையடா,
அப்படி.
மூன்று பழந்தொகைய ரத்தமிடடா,
மூன்று பழம் தேவையரத்தமே
டடா.
முன்னமை சுடலை மாடன் கண்டு மகிழ. ஏ சாராயம் சாராயம் கள்ளோடு சாராயம் கொண்டு வையடா,
எங்கிருந்து
கள்ளுடை சாராயம் கொண்டு
நீ புண்ணாக்கு கரும்பு கட்டி போத வையடா,
வையடா. அப்படி.
முத்தளம்பு அவித்தகரி இட்டே வையடா,
முத்தலம்பு அபிஷேகரி கிட்டே வைய
டா.
முளையும் மிளகு மக கிண்டி வையடா, முடியிலே கள்ளை வாரி சாராயத்தோடே
துணியில கள்ளவாரி சாராயம்
தோடே.
சுடலை மாட சுவாமி கெண்ணி சொல்லி வையடா. இருபத்தோரு வாழையிலே எண்ணிய போட்டாய்,
முப்பத்தோரு வாழையில எண்ணெய போ
டா.
ஒரு இலைக்கு மூன்று பழம் தன்னையும் வைத்தார், மூன்று பள்ளந்தொகைய ரத்தம் விட்டார்.
மூன்று பழம் தகைய ரத்தமுமே
என் முன்னமை சுடலை மாடன் கண்டு மகிழ. கன்னியர்கள் இட்ட முப்படையும் எடுத்து
கன்னியர்கள் இட்ட முப்படையும்
அந்த கைலாசபுரம் அதிலே போகையும் முன்னால் அந்த காவலவன் சுடலை மாட சுவாமிதானோ
எடுத்து.
காவலவன் சுடலை மாட சுவாமிதான்.
வடிவழகன் தர்ம பூமி போக வேண்டும் ஆரி.
ஆ,
எப்ப நாங்க இருபத்தோரு மாடன்மார்கள் அப்படின்னா இருபத்தோரு வாழை இலை எண்ணி போட வேண்டும்.
ஆமா.
வரிசையா போட்டாங்க.
ஒரு இலைக்கு மூன்று பழம் வைக்க வேண்டும்.
வைக்கிறோம்.
மூன்று பழந்துவை ரத்தமிட வேண்டும்.
கணியான் நாக்கு வெட்டி ரத்தம் போடுகிறார்.
ஆமா.
அதன் பிறகு என்ன வேணும்?
முட்டெலும்பு அவித்தகரி இட்டே வைக்க வேண்டும்.
பக்கத்தில் இருக்குது ஐயா.
மூளையும் மிளகுமாக வெட்டி வைக்க வேண்டும்.
சரி சரி.
எனக்கு சாராயம் வேணும்பா.
கள்ளும் சாராயும் கலந்து வச்சிருக்கிறேன் ஐயா.
கள்ளும் சாராயம் வேணும், இல்லைன்னா நாலு புல்லு வேணும்.
ஆமா.
புள்ளே வேண்டாம், புல்லு வேண்டாம்.
பிள்ளை இல்லப்பா, புல்லு புல்லு.
புல்லு
பன்னிரெண்டு மணிக்கு கடை திறக்குமே, அதுல நீ வாங்கி கொண்டு போய்.
ஆமா.
அந்த காலம் அதெல்லாம் கிடையாது ஐயா.
ஓ, அந்த காலம் மாம்பட்டம் மட்டும்தான் உண்டோ?
உங்களுக்கு கள்ளு இருக்குது,
ஆ,
ஆமா.
சாராயமும் இருக்குது, எள்ளும் பிண்ணாக்கும் சேர்த்து வச்சிருக்கோம்.
இருக்குது. பொட்டை கோழி எங்கப்பா சுட்டு வச்சிருக்க?
பொட்டக்குழியா பொட்டை கோழியா?
பொட்டை கோழி.
பொட்டை கோழி முட்டை போட்டதா முட்டை போடாததா?
முட்டை போடாத கன்னி கோழி, விடக்கோழி.
ஆமா, வெடக்கோழி.
விடக்கோழி.
ஆ, உன் கைவசம் ரெண்டு முட்டை போட்டது இருக்குமோ?
ஆமா.
இல்ல இல்ல, போட்டதும் போடாததும்.
ரெண்டு இருக்கோ?
அம்மா ஐயா.
சரி சரி.
அப்போ உங்களுக்கு கன்னி கோழி சுட்டு வைக்கிறோம்.
ஆமா.
பட்டையில பொதிஞ்சு வச்சிருக்கோம்.
அப்படி என்று அழகான முறையிலே பூஜையாந்து உண்டு விட்டு
சரி.
கணியான் போட்ட பூஜை நல்ல விருப்பமாக இருந்தது.
இருபத்தொரு மாடன்மார்களும் தர்ம பூமிக்கு போக வேண்டும் என்று சொல்லி
ஆமா.
பிரம்மசக்தி அம்மாவுக்கு மட்டும் ஒரு பொங்கப்பானை பொங்கி அம்மா படைச்சாங்க.
ஆ, வெண்பொங்கல். சரி.
ஆமா.
அவளும் அது தாய் இல்லையா,
ஆ.
ஆமா.
சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு.